Chinna Marumagal serial next episode review பார்க்கலாமாங்க. தமிழ்ச்செல்வியும் எப்பவும் போல் காலேஜுக்குமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கிளம்பும் போது இங்கே வயிற்றுல ரெண்டு இடத்துல உதச்சிக்கிட்டே இருக்குது. நம்ம இங்கே பேசாமல் நம்ம கல்பனா மேம்கிட்ட நம்ம இதை கே கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் ரெண்டு இடத்துல நாலு கால் உதைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த விஷயத்த நம்ம கல்பனா மேம்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு நடந்து போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவும் கல்யாண நாளை நல்லா பிரம்மாண்டமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்விக்கு ஏகப்பட்ட கிஃப்ட்டு செயின்னு சொல்லிட்டு நிறைய பற்றினாங்க தமிழ்ச்செல்விக்கு கொடுத்தாங்க. தமிழ்ச்செல்வியும் அதை வாங்கிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாமல் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் போயிடுறாங்க. இதை நினச்சி இங்கே சேதுவும் அவங்க வாங்கிக்கிட்டு இருந்தே எனக்கு பெருசு அப்படின்ற மாதிரியுமே சேது சைலண்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வியுமே காலேஜுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கல்பனாவும் அங்கே ஆஃபீஸ் ரூமில் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே தமிழ்ச்செல்வி போயிட்டு மேம் உங்ககிட்ட ஒரு டவுட்டு கேட்கணும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி கேட்குறாங்க. உடனே கல்பனாவும் சொல்லு தமிழ், என்ன என்ன விஷயம், என்ன இது பா சப்ஜெக்டில் எதனா டவுட் இருக்கா, எதனா கிளியர் பண்ணணுமா அப்படின்ற மாதிரியுமே இங்கே கல்பனா சொல்லவும் உடனே எங்கள் தமிழ்ச்செல்வி மேம் அதெல்லாம் இல்லை மேம், எனக்கு ஒரு சந்தேகம், அதை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரியுமே தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. உடனே எங்கள் கல்பனாவும் சொல்லு தமிழ், என்ன விஷயம், என்ன டவுட் இருந்தாலுமே நான் உனக்கு கிளியர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரியுமே கல்பனா சொல்லிடுறாங்க. உடனே தமிழ்ச்செல்வி மேம் எனக்கு ரொம்ப நாளாகவே என் வயிற்றுல குழந்தை வந்து வளர்கிற மூமெண்ட்டு எல்லாமே எனக்கு தெரியுது மேம், அதுவும் எனக்கு டபுள் சைடுமே எனக்கு உதைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, அதுவும் இல்லாமல் நாலு கால் உதைக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது மேம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி சொல்லவும் உடனே இங்கே கல்பனாக்கு சிரிப்பு தான் வருது. என்ன தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்க, காமெடியாக இருக்குது, நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது வரையும் எந்த பேஷண்ட்டும் இது மாதிரி ஒரு விஷயத்தவே என்கிட்ட சொன்னதில்லை, நீ என்ன இது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரியுமே கல்பனா சொல்கிறாங்க. உடனே எங்கள் தமிழ்ச்செல்வியும் மேம் இல்லை மேம், எனக்கு உண்மையவே பார்த்தீங்கன்னா அங்கே டபுள் சைடும் பார்த்தீங்கன்னா எனக்கு உதைக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, எனக்கு ரொம்ப நாளாக இது சந்தேகமாக இருந்துச்சு, நான் அந்த டவுட்டை யார்கிட்ட கேட்டு கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ தான் உங்கள் ஞாபகம் வந்துச்சு மேம், எனக்கு இந்த டவுட்டை மட்டும் கிளியர் பண்ணுங்கள் மேம். மேம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் இது மாதிரி தான் டபுள் சைடும் பார்த்தீங்கன்னா நாலு காது உதைக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆகுமா மேம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழ் செல்வியும் மறுபடியும் கேட்குறாங்க. உடனே எங்கள் கல்பனாவும் தமிழ் அது மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், ஆனால் நீ சொல்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, டபுள் சைடும் உதைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற, ட்வின்ஸாக இருந்தால் தான் அது மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், நீ என்ன அது மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ உன் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்கா, நீ செக்கப்புக்கு போகும்போது டாக்டர் சொல்லியிருப்பாங்களே அப்படிங்கிற மாதிரியுமே அங்கே கல்பனா சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வியும் மேம் நாங்கள் ரெண்டு செக்கப்புக்கு போயிருக்கோம், அவங்க எதுவுமே எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் எங்களுக்கு சொல்லலை, ஆனால் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது மேம், அவங்க எனக்கு என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டாங்களோ என்னமோ தெரியல, ஆனால் எனக்கு அது மாதிரி ஃபீல் ஆகுது மேம், எனக்கு இந்த டவுட்டை மட்டும் கிளியர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியுமே தமிழ் செல்வி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்பனாவும் தமிழ் நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, நம்ம ஒரு டைம் ஸ்கேன் பண்ணியே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கல்பனாவும் சொல்கிறாங்க. உடனே எங்கள் தமிழ் செல்விக்கும் இதுக்கு ஓகேவுமே சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே அந்த ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்கேனுமே பண்ணுறாங்க. உடனே அந்த ஸ்க்ரீனை பார்த்துட்டு இங்கே கல்பனாக்கு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் இருக்குது. உடனே எங்கள் தமிழ் செல்வி வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீனில் பார்த்ததும் பயங்கர சந்தோஷமாகவும் கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்கு ஃபீல் ஆனது உண்மைதான் போல், அவ தமிழ் வயிற்றுல ரெண்டு குழந்தை இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்க்ரீனவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க உறைஞ்சி போயிட்டு. அதுக்கப்புறம் தமிழும், மேம் என்ன மேம் ஸ்க்ரீனவே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி என்ன தான் தெரியுது அதில் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வி கேட்குறாங்க. தமிழ் ஒரு நிமிஷம் கப்புன்னு இருக்குது, கொஞ்சம் சைடு படு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாற்றி மாற்றி ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தையுமே நல்லா ஆரோக்கியமாக இந்த மாதத்துக்கு தகுந்த எடையுமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்குது, ரெண்டு குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்ற மாதிரியுமே தெரிய வருது. இதை தெரிஞ்சதும் கல்பனா மேமும் அங்கே கல்பனா அங்கே தமிழ் செல்விக்கிட்ட, தமிழ் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, உன் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது, அந்த ரெண்டு குழந்தையுமே நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, இந்த விஷயத்த ஃபஸ்ட்டுக்கு ஸ்கேன்லேயே சொல்லிட்டு இருப்பாங்களே, உங்ககிட்ட எதுவும் எந்த ரிப்போர்ட்லேயுமே பார்க்கலையா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. உடனே எங்கள் தமிழ் செல்வியும், மேம் என்ன மேம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்னோடய வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்கா மேம், எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, ஆனால் எனக்கு செக்கப் பண்ணுற போது எனக்கு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எனக்கு டாக்டர் எப்போவுமே சொல்லலையே அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே தமிழ் என்ன சொல்கிற தமிழ், இந்த விஷயத்த உனக்கு டாக்டர் சொல்லலையா அப்படின்ற மாதிரியுமே அவங்க சொல்லியிருப்பாங்களே, அவங்க ஞாபகம் இல்லாதது விட்டுருப்பாங்க, ஆனால் உன் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது, ஆனால் இந்த ரிப்போர்ட்டு இது மாதிரி வந்திருக்காது, சான்ஸே இல்லையே, டாக்டர் உங்ககிட்ட எதனா பொய் இது சொல்லிட்டாங்களா, உங்கள் வீட்டாளுங்க யாருன்னா கூட இது வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரியுமே விசாரிக்கிறாங்க. உடனே எங்கள் தமிழ் செல்வியும், மேம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் எனக்கு இது மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு, இந்த டவுட்டை உங்ககிட்ட கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன், அதே மாதிரி இந்த டவுட்டை எங்களை எனக்கு டீட்டெயிலாக வந்து சொன்னதுக்கு எனக்கு ரொம்பவே நன்றி மேம், ஆனால் என் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிற போது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது மேம், அவங்க இந்த விஷயம் தெரிஞ்சு என்கிட்ட சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன மேம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்க அது கல்பனாவும், தமிழ் அதெல்லாம் எந்த விஷயமும் இல்லை, டாக்டர் சொல்லாததுக்கு எனக்கு என்ன அவங்க என்ன மைண்ட் செட்டில் வச்சுட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் எனக்கு தெரியாது, ஆனால் உன் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கல்பனாவும் சொல்லிட்டுறாங்க. இதை கேட்ட எங்கள் தமிழ்ச்செல்விக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே வெளியே போயிட்டுக்கிட்டு இப்போ போயிட்டு இருக்கிற போது யோசிக்கிறாங்க இங்கே தமிழ்ச்செல்வியும், அப்போ தான் அந்த விஷயம் தெரிஞ்சே இந்த இந்த விஷயத்த மறைச்சிருக்காங்க, அதனால தான் நம்மளை வெளியில் உக்கார சொல்லிட்டு டாக்டர்கிட்ட தனியாக பேசிக்கிட்டு இருந்தாங்களா, அப்பத்தாவை வீட்டுக்கு போயிட்டு கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அப்பத்தா மேலே கொஞ்சம் கோவமாக தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராஜாங்கமும் வீட்டில் உட்காந்துக்கிட்டு தமிழ்ச்செல்வியும் சேதியையும் ரெண்டு பேரும் கல்யாண நாளுக்காக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து எழுதி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவும் ஊர் ஊராக போயிட்டு அந்த பேனரையுமே ஒட்டிட்டு இங்கே கருப்பை கூட்டிக்கிட்டு எல்லாருக்கிட்டையுமே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தமிழ்ச்செல்வி நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால, தமிழ்ச்செல்வியை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றதுனால சேது என்னென்னமோ தமிழ்ச்செல்வி என் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு இருக்கணும், அவள் என் மேலே பாசம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால ரொம்பவே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. தமிழ்ச்செல்விக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்காரு சேதுவும். ஆனால் அந்த ஒரு காரணத்தினால மட்டும் அங்கே சேது வாங்கி கொடுக்கல. தமிழ்ச்செல்வியும் வயிற்றுல வளர்கிற குழந்தையுமே ரெண்டு பேரும் சந்தோ நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் அங்கே சேது இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அப்பத்தா இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்விக்கு பயங்கர கோபமாகவும் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவும் வீட்டில் உக்காந்துக்கிட்டு சேதுவும் தமிழ்ச்செல்வியும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும், இதுக்கு பரிகாரம் அங்கே சாமியார் கூட சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த பத்து ஜோடிகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சா இங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வியும் நல்லபடியாக சேர்ந்து வாழ்வாங்க அப்படின்ற மாதிரியுமே இங்கே இது ஜோசிரியுமே சொல்லிட்டு போனாங்க. அது மாதிரி நடந்துட்டா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே சாபுத்திரியும் தாமரையும் இங்கே நின்றுக்கிட்டு இங்கே இவங்க கல்யாணால கொண்டாட தான் கேடாக போச்சு, இவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட புரியல, இவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்குற போது எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் தாமரையும் சைலண்டாகவே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரியும் சித்ராவும் நிறைய குழப்பத்தில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே போஸ் ஒரு சைடு அங்கே செங்கல் சொல்லியில் செங்கல் சுமந்துக்கிட்டு இருக்கான், இங்கே ஒரு சைடு தமிழ்ச்செல்வி கல்யாணால கொண்டாடுறாங்க, அது ஒரு வருத்தம். இந்த ரெண்டு வருத்தத்தையும் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரியும். ஆனால் காவியா இங்கே நல்லா தெளிவாக இருந்துக்கிட்டு போஸை திருத்தணும், திருத்தியே ஆகணும் அப்படின்றதுனால அங்கே போஸுக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து க கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு இங்கே ராஜாங்கமும் ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே இங்கே காவியா சொல்கிறத தான் இங்கே போஸு கேட்கணும் அப்படின்றதுனால இங்கே காவியாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அங்கே போஸு அந்த வேலையை செய்யாமல் அங்கே இருக்கிற சூப்பர்வைசரு எல்லாமே கரெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு அங்கே ஜூஸ் சாப்பிட்டுக்கிட்டு கேம் விளையாடிட்டு அங்கே சந்தோஷமாக இருக்காங்க. இந்த விஷயமும் என்றைக்குனா ஒரு நாள் காவியாவுக்கும் அவங்க அப்பாவுக்குமே தெரிய வரதான் போகுது. இந்த விஷயம் தெரிஞ்சால் இன்னொரு ஆறு மாதம் அந்த தண்டனை நீடிக்கும் தான் சொல்லலாம். ஆனால் அங்கே காவியா இங்கே மலரை பார்த்து மீட் பண்ணியுமே பேசியிருப்பாங்க. ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாகவுமே ஆகிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறத பார்த்தா தமிழ்ச்செல்வியுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பார்க்கறதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்ற மாதிரியுமே தமிழ்ச்செல்வி சொல்லியிருப்பாங்க. உடனே இதை கேட்டு காவியாவும் மிகப்பெரிய சந்தோஷமாகவும், காவியா எல்லாருமே நினச்சிருப்பீங்க காவியா ரொம்பவே தப்பான ஒரு மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காவியா ரொம்ப நல்ல நல்ல ஒரு குணம் படைச்ச மனசுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா காவியா அங்கே தப்பு பண்ணவங்களுக்கு தான் அங்கே தண்டனை கொடுக்குறாங்களே தவிர இங்கே யாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு துரோகமும் பண்ணதில்லை காவியா. அங்கே ஏற்கனவே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கல்யாணம் பண்ணிட்டு வந்த அந்த மனுஷன் எப்படி இருந்திருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்கள டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க எவ்வளோ கொடூரமாக நடந்துருந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லலாம். ஏன்னா காவியா நல்ல மனசில் நல்லா குணம் உள்ள பொண்ணை வந்து இந்த வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சியும் அங்கே போஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவனை திருத்தணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க காவியாவும். அதுக்கப்புறம் தமிழும் இங்கே வீட்டுக்குமே வந்துடுறாங்க. வந்துட்டு இங்கே அப்பத்தா தனியாக உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த சமயத்தில் தான் அப்பத்தாவை கேட்கணும் அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா கிட்ட போகிறாங்க. உடனே அம்மாச்சி நீங்கள் என்கிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டிங்களே, நான் நான் உங்கள் மேலே ரொம்பவே கோவமாக இருக்கேன், நீங்கள் என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச திருப்பிக்கிறாங்க தமிழ் செல்வி. உடனே எங்கள் அப்பத்தாவும், தமிழ் என்ன தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்க, உங்ககிட்ட நான் எந்த விஷயத்த மறைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அப்பத்தா அன்னைக்கு நம்ம நீ நான் எங்கள் அம்மா மூணு பேரும் தான் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே செக்கப் பண்ணிவிட்டு டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லாமலே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. ஆனால் என்னை வெளியில் உட்கார வச்சுட்டு டாக்டர் ஏதோ சொன்னாங்க, அந்த விஷயத்த மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அன்றைக்கே சந்தேகமாக இருந்துச்சு. ஆனால் அங்கே டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வரையுமே சொல்லலை. அப்படி என்ன தான் சொன்னாங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் திரு திருன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்பத்தா. உடனே நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு, தமிழ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் வயிற்றுல வளர்கிற குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் விஷயத்த என்கிட்ட சொன்னாங்க. இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வேணாம் அப்படின்றதுனால தான் நான் நினச்சேன். இந்த இதில் இதெல்லாம் நார்மல் தானே, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதை வந்து எனக்கு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டால் தமிழ்ச்செல்வி பயங்கர கோபமாகவும், அப்பத்தா மறுபடியும் கேட்குறேன், நீங்கள் என்கிட்ட பொய் சொல்லாதீங்க, எல்லா உண்மையும் எங்கள் கல்பனா மேமு என்கிட்ட சொல்லிட்டாங்க, இப்போ தான் நான் கல்பனா மேம் கிட்ட இதை டீட்டெயிலாக கேட்டுட்டு வரேன் அப்படின்ற மாதிரியுமே சொல்கிறாங்க. உடனே இங்கே அப்பத்தா சாரி இங்கே அப்பத்தா வந்து சொல்கிறாங்க தமிழ் செல்வி கிட்ட, தமிழே நான் உங்ககிட்ட எந்த விஷயமும் மறைக்கல, அப்படி உங்கள் கல்பனா மேமு என்னதான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா கேட்கவும், உடனே எங்கள் தமிழ் செல்வி அப் அம்மாச்சி என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு தெரியுமா, என்னோட வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்க குழந்த ரெட்டை குழந்த, இந்த விஷயத்த என்கிட்ட முன்னாடி ஏன் மறைச்சிங்க, இதை இது தெரிஞ்சால் நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேனே, இதை ஏன் என்கிட்ட மறைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே எங்கள் அப்பத்தாவும், தமிழ் நீ அழுகாத அப்படின்ற மாதிரியுமே அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே அப்பத்தா என்ன அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த விஷயம் நீங்கள் எத்தனை நாளாக என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க, என்னோடய வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சால் நான் அதை சந்தோஷப்பட்டு தானே இருப்பேன், நான் வேறு எதனா பண்ணுவேனா, இந்த விஷயத்தை நீங்கள் என்கிட்ட மறைச்சது ரொம்பவே தப்பு அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் அப்பத்தாவும், தமிழ் இந்த விஷயத்த நான் ஒரு காரணத்தாக தான் ம காரணத்தோடு தான் மறைச்சி வச்சேன், நீ சொல்கிறது தான் உண்மை, உன் வயிற்றுல ரெட்டை குழந்தை இருக்குது, அந்த ரெண்டு குழந்தையுமே ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் என்கிட்ட சொன்னதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த விஷயத்தை வச்சே உன்னையும் இது சேதுவையும் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. இந்த விஷயம் உங்கள் அம்மாவுக்குமே தெரியும், அது உங்ககிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள் அம்மா கிட்ட சொல்லி விட்டுட்டேன், அதனால தான் நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட இருந்து மறைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தா போங்க அப்பத்தா, ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு எந்த காரணம் தான் கிடைச்சிச்சா, இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அப்பத்தா, இந்த விஷயம் கல்பனா மேம் சொல்லாமல் இந்த விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் நீங்கள் இத்தனை நாளாக என்கிட்ட பொய் சொல்லிட்டு இந்த விஷயத்த மறைச்சி வச்சிட்டு இருக்கீங்க. என் வயிற்றுல நாலு கால் உதைக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அப்படி உதைக்காமல் ஃபீல் ஆகலைன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த விஷயத்த என்கிட்ட இருந்து மறைச்சி தானே வச்சுட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழுமே சொல்கிறாங்க. உடனே எங்கள் சேதுவும் உள்ளே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த பேச வேணாம் அப்படின்றதுனால இங்கே தமிழ்ச்செல்வியும் மேலுக்குமே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தாவுமே உக்காந்துக்கிட்டு தமிழ்ச்செல்விக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருச்சு, பேசாமல் இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டேயுமே நம்ம இந்த உண்மையை சொல்லிடணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே அப்பத்தாவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சேதுவும் வந்துட்டு, அம்மாச்சி என்ன அங்கே தமிழ்ச்செல்வி உங்ககிட்ட ஏதோ டீப்பாக பேசிகிட்டு இருந்தா, அப்படி என்னதான் பேசிக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே வந்து கேட்குறாரு. இதை கேட்டதும் இங்கே அப்பத்தாவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சேது, இங்கே கல்யாண நாளை எப்படி கொண்டாட போகிறாங்க, எப்படியெல்லாம் நீங்கள் இது கொண்டாட போகிறீங்க அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க அப்பத்தா. உடனே இங்கே சேதுவும், அப்பத்தா நீ என்கிட்டேருந்து ஏதோ ஒன்று மறைக்கிற, ஆனால் என் என்ன மறைக்கிறதுன்னு தான் சொல்லிட்டு சரி தெரியல, ஆனால் என்றைக்குனா ஒரு நாள் நீ மறைக்கிறது எனக்கு தெரிய வரும், அன்னைக்கு உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியுமே சேது கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சேதுவை கூப்பிட்டு, சேது எனக்கு கொஞ்சம் தண்ணி மொத மொண்டுட்டு வரியா அப்படின்ற மாதிரியுமே கூப்பிட்டு சொல்கிறாங்க. உடனே அங்கே சேதுவும் தண்ணியுமே மொண்டுட்டு வராரு. அதுக்கப்புறம் மலரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. தனம் தனத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. தனம் அங்கே துணி காய போட்டுருந்தே எடுத்துட்டியா, இன்னைக்கு மழை வர மாதிரி இருக்குது, அதை போய் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு மலரும் அங்கே தனத்தை அமுச்சு விட்டுறாங்க. உடனே அங்கே மலருமே உக்காந்துக்கிட்டு, காவியா தப்பானவ அப்படின்லாம் நான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் காவியா நல்ல மனசுள்ளவ, அவள் பே பேசுகிற போதே அவள் நல்லா இது நல்லா என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா, அவளை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியுமே மலர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே அந்த இடத்துல காவியாவுமே வந்துடுறாங்க. உடனே அக்கா என்னக்கா இங்கே சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க, இப்போ தான் வந்தீங்களா அப்படின்ற மாதிரியுமே கேட்குறாங்க. ஆமாம் காவியா, நான் இப்போ தான் வந்தேன், நீ சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரியுமே இங்கே மலர் கேட்கவும் உடனே இங்கே காவியாவும், நான் சாப்பிட்டேங்க்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் தான் இப்போ டயர்டாக வந்திருப்பீங்க, நீங்கள் சாப்பிடுங்கக்கா, நான் ச எப்போனாலும் சாப்பிட்டுப்பேன், நான் வீட்டிலே தானே இருக்கேன், நான் எந்த வேலையுமே செய்யாமல் எனக்கு ரொம்பவே போரிங்காக இருக்குது, நம்ம எங்கன்னா வெளியில் போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவியாவுமே கேட்குறாங்க மலர்கிட்ட. உடனே மலரும், இல்லை காவியா எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்குது, நான் இன்றைக்கி வேணாம், நான் இது யோசனை வரும்போது உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு மாதிரியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you friends.